சாய்ராம். நமது துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. முதல்ல விநாயகரை மஞ்சளில் பிடிச்சி வச்சு அவருக்கு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொங்க பானையை வச்சோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பொங்க பானை வச்சு அதை பற்ற வைக்க ஆரம்பித்தாச்சு. நாம் வீட்டாண்ட கட்டைங்கள்லாம் நிறைய எடுத்துன்னு வந்துட்டோம். நிறைய சாய் சகோதர சகோதரிக்கு வந்திருந்தாங்க. நல்லா எரிய வைக்கணும், அதை அது ரொம்ப முக்கியம். இந்த பொங்கலில் நாம் கொஞ்சம் பச்சரிசி தான் பயன்படுத்துவோம். பச்சரிசி, வெல்லம், நம்ம பால் அதில் ஊற்றி வைக்கணும். சாய்ராம். பால் ஊற்றி வச்சு அதை நல்லா எரிய வச்சோம். உண்மையிலே பாபா ரொம்ப அருமையாக அதை பொங்க வச்சார். அதை பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஆத்தா விடாத்தா விடாத்தா, அது விடு. எல்லா பக்கமும் பாகுபாடே இல்லை, விடுங்க.
ஆமா, அப்படி போய் சுத்தின்னு இப்படி வந்துச்சு இல்லம்மா?
ஆமா, அது எப்ப அப்பதான் வராது.
கடைசியில சனி மூலையே வந்துச்சு. அப்படி போய் சுத்திக்கின்னு.
வழிது வழிது வழிது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மிக சிறப்பாக பொங்க அந்த பொங்கி வந்தது சாய்ராம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அரிசிலாம் போட்டு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. நம்ம அதுக்கப்புறம் மதிய காலை இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால உதி பூஜைக்கு நாம் தயாராகிட்டோம் சாய்ராம். ஒரு பக்கம் பொங்கல் நடந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பாபாவை எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. உதி அபிஷேகம் பண்ணோம். பௌர்ணமி பூஜையும் வந்ததுனால போகி ப்ளஸ் பௌர்ணமி பூஜை, இப்படி ரெண்டு விஷயங்கள் நடந்தது. ரொம்ப சந்தோஷம். அரிசிலாம் போட்டு நல்லா பொங்கல் ரெடி பண்ணுறதை இப்போ பார்க்குறீங்க. அரிசி வெல்லம் போடுறதெல்லாம் பாருங்கள். இதுக்கப்புறமா உள்ள உதி அபிஷேகம் நடக்கும்.
பௌர்ணமி பூஜைன்றதுனால அப்பாவுக்கு இப்போ உதி அபிஷேகம் பண்ணிடலாம். உதி அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்ட உடனே நாம் அதுக்கப்புறமா ஆரத்தி முடிஞ்சு பொங்கல்ல வெற்றி பெற்றவர்கள் எல்லாருக்கும் நம்ம பரிசு கொடுக்க போறோம். கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார் அப்பா இன்னைக்கு. ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிற பழைய பொருள்லாம் கிளீன் பண்ணி சுத்தப்படுத்துறது தான். உண்மையிலே பாபா என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களை, கோபத்தை, பொறாமைய, இது எல்லாத்தையும் அவங்க மனசுல இருந்து வெளியே எடுத்துட்டு நல்ல எண்ணத்தை நம்ம மனசுக்கு கொண்டு வரணும்னு பாபா சொல்லியிருக்கிறார். எனவே இந்த போகியிலிருந்து நம்மளுடைய மனசு சுத்தமா இருக்கணும். கோபப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இது எல்லாத்தையும் அப்பா நமக்கு செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையோட இப்ப அப்பாவுக்கு முதல்ல உதி அபிஷேகம் பண்ணிடலாம். ஏன்னா இந்த உதி அபிஷேகம் என்பது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன்னா உதி அபிஷேகம் என்ன சொல்லுவாங்க, அந்த உதி நமக்கு தீராத நோய் இருக்குது, இல்ல உடம்புல பிரச்சனை இருக்கு, இல்ல மனசுல பயம் இருக்கு, ஒரு படபடப்பு இருக்குன்னா அந்த உதியை நாம தண்ணியில போட்டுட்டு கொஞ்சம் குடிச்சாவே போதும். டாக்டர் எல்லாம் கை விட்டதை கூட அப்பா சரி பண்ணி கொடுத்துருக்கிறார். எனவே அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது. பாபாவுக்கு எப்பயுமே மற்ற அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்க. பால் அபிஷேகம் பண்ணக்கூடாது, மற்ற எந்த உணவுப் பொருளால் அவருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது. ஏன்னா பாபா வந்து பிச்சை எடுத்தவர், பிச்சை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்தவர். எனவே உணவுப் பொருட்களை வீணடிக்கிறத பாபா விரும்பவே மாட்டாரு. அப்படி பண்ணா அது கோபம் தான் வரும். சில கோயில்ல பண்றாங்க, அது பெரிய தப்பு அது. ஏன்னா பாபா வந்து பிச்சை எடுப்பார். ஒரு ஒரு வீடா போயிட்டு யாராவது கொடுப்பாங்களா, அதை கொடுத்து எடுத்துட்டு வந்து கொடுத்தவரு. அவருக்கு பாலை ஊத்துனா அவருக்கு கண்டிப்பா கோவம் வரும். பாபாவுக்கு பன்னீர்ல அபிஷேகம் பண்ணலாம், சந்தனத்துல அபிஷேகம் பண்ணலாம். ஏன்னா மேகா சந்தனத்துல அபிஷேகம் பண்ணுவாரு. அது கூட எல்லாருக்கும் பண்ண விட மாட்டாரு. அவருக்கு தெரிஞ்சவரு ரொம்ப வற்புறுத்தினாதான் அந்த வாசனை திரவியத்துல இப்ப அபிஷேகம் பண்ணா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. உதியில அபிஷேகம் பண்ணா ரொம்ப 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 சந்தோஷப்படுவார் அப்பா. ஏன்னா உதிக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. நம்மளுடைய கர்ம வினைகளை எரிச்சு நமக்கு இதுவா தர்றார் பாபா. எனவே இந்த முறை நாம உதி அபிஷேகம் பண்ண போறோம், ரொம்ப சந்தோஷமா பண்ண போறோம். நீங்களும் நான் உதி அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்ட உடனே நீங்க வந்து உங்க கையால இந்த மூணு விரல்ல ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் பாதத்துல ஜெய ஜெய சாய் அவர் மடியில, ஓம் சாய் ஸ்ரீ சாய் அவர் மடியில ஜெய ஜெய சாய் அவர் தலையில.
ஆனந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாயிநாதனே போற்றி. ஓம் ஷீரடி உறைந்தவனே போற்றி. ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி. ஓம் அன்பு வடிவானவனே போற்றி. ஓம் அறிவுறுத்துபவனே போற்றி. ஓம் அற்புதம் படை ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி.
உதி அபிஷேகம் முடிஞ்ச உடனே மதியான ஆரத்தி செய்கிறோம். மதியான ஆரத்தி மிக சிறப்பாக நடைபெற்றது. மதியான ஆரத்தி முடிஞ்சு அதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணோம், போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கொடுத்தோம். அப்புறம் நம்ம பொங்கல் விழாவுக்கு பொங்கலுக்கு வந்திருந்த அனைத்து சகோதரிகளுக்கும் ஜாக்கெட் பிட்டு, குங்குமம், மஞ்சள், வளையல், வாழைப்பழம், அது ஒரு தாம்பூலம் மாதிரி ஒன்று கொடுத்தோம். அதை வாங்கி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க மக்கள் எல்லாருமே. வெற்றி பெற்றவர்கள் ரொம்ப.
அவன் சொன்ன விஷயம் இன்னும் எனக்கு பெரிய அதிர்ச்சி.
இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பாபா விழுந்து விழுந்து கும்பிடுவான்.
நம்மளை சுத்தி இருக்கிறாங்கல்ல, அவங்க சில பேர் நம்மள சும்மா இருக்க விட மாட்டாங்க.
அன்றைக்கி ஃபுல்லாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அவங்க சொந்தக்காரன் என்ன பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது, வா ஒரு ஜாதகம் பார்க்கலாம்னு போய்க்கிறாங்க. ஜாதகம் பார்க்க போன இடத்துல தான் அவங்க பெரிய பிரச்சனையா வந்தது. ஜாதகக்காரர்கிட்ட நம்ம யார் பொதுவா போவீங்க? இப்ப நீங்களாம் யா ஜாதகக்காரங்க ஜாதகத்தை பார்க்க ஏன் போறீங்க? உங்க வீட்டுல எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்க, எல்லாமே இருக்குன்னா நீங்க ஜாதகத்துக்கு போவீங்களா?
இல்ல ஜோசியம் பார்க்க போவீங்களா? நம்ம வீட்டுல சந்தோஷம் தான் ஜோசி ஜோசியெல்லாம் பார்க்கவே மாட்டோம். நம்ம வீட்டுல ஏதோ பிரச்சனை வந்தாதான் இதழினி நல்லா படிக்கக்கூடியவ, வில்வித்தையில பெரிய ஆளு. இப்ப நம்ம எல்லாருமே அவளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலாம். கேக் கட் பண்ணி சந்தோஷமா பாடலாம்.
அவங்க மட்டும் நான் பெருமைப்படுத்தி சொல்லல, இந்த மாதிரி நிறைய சாய் சகோதரி சகோதரர்கள் நம்மளோட துவாரகமாய் பராமரிப்பு பணியில அப்பா கூடவே தொடர்ந்து இருக்கிறாங்க. இந்த மைக் கனெக்ட் ஆகாது. ஸோ இன்னைக்கு என்னோட அண்ணனோட இளைய மகள் இதழினிக்கு பிறந்த நாள், ஏழாவது பிறந்த நாள். அவ நீண்ட காலம் நோய் நொடி இல்லாம அப்பாவோட ஆசீர்வாதத்தோடும் அவன் எல்லாரும் இன்னைக்கு அவளுக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். இன்னைக்கு இந்த குழந்தைக்கு நாம எல்லாரும் அப்பா முன்னாடி கேக் கட் பண்ணி அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May God. Happy birthday to you.
அவங்களுக்கு அவங்களுக்கு வாழ்நாள் பரிசுன்னு ஒண்ணு கொடுப்போம்ல, இப்ப எல்லாத்துலயும் வாழ்நாள் பரிசு ஒண்ணு கொடுப்போம்ல, அந்த மாதிரி முதல் பரிசுல வாழ்நாள் பரிசு ஒண்ணு கொடுக்கலாம்னு இருக்கிறோம். ஆஹ் சுமதி அவங்க, சுமதி யாரு? சூரி சார் ஒய்ஃப் அவங்க. ஏன் அது கொடுக்குறோன்னு கேட்டீங்களா உங்களுக்கு? ஏன் நீங்களாம் என்னைக்கோ ஒரு நாள் தானே போட்டீங்க. காலையில சாயங்காலம் நாங்க கோயிலை திறக்கிறோமோ இல்லையோ வந்து இவங்க போடுவாங்க. அதனால கோலம் போட்டியில முதல் பரிசு அவங்களுக்கு பாபா கொடுக்க சொன்னாரு. அக்காவுக்கு கோடான கோடி நன்றிகள். ரொம்ப சந்தோஷம் சார். கலந்து கொண்டு ஆறுதல் பரிசு பெற்றவங்க பவித்ரா வந்திருக்கிறாங்களா? சந்தோஷம். அடுத்த முறை நீங்க கூட சேர்ந்து உண்மையிலே நல்லா கோலம் போடுங்க. இவங்க கொஞ்சம் லேட்டா வந்தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் சீக்கிரம் இருக்கு உண்மையிலே கோலம். ஆனா லேட்டா வந்தாலும் சீக்கிரம் போட்டாங்க, அது ஒரு பெருமை, அது ஒரு சந்தோஷம். அம்மா, மூணாவது பரிசு யாரு? மூணாவது பரிசு சங்கீதா அவங்களுக்கு. நீங்க வாங்க. மயூரி கூட ஒருத்தவங்க வந்தாங்களே, ரெண்டு பேரு ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பரிசு. மயூரி ரெண்டு பேர் கூட வந்து வந்தாங்களா, அவங்க கிட்டே கொடுத்துருக்காங்க. அஷ்டலட்சுமி ரொம்ப சந்தோஷம். அவங்க கிட்டே வந்து கொடுத்தாங்க, ரெண்டு பேர் இருக்கு. சந்தோஷம்.
முதல் பரிசு இந்த கோலம் தான் சாய் வெற்றி பெற்றது. முதல் பரிசு பெற்ற கோலம் இதை பார்க்குறீங்க. ஆறுதல் பரிசு பத்து பேர். இதெல்லாம் ஆறுதல் பரிசு பெற்ற கோலங்கள். இது எல்லாமே ஆறுதல்.
இது மூன்றாவது பரிசு பெற்ற கோலம். லிங்கம், அதுக்கு தாமரை பூவில் லிங்கம் இருக்கிற மாதிரி வச்சு வரைஞ்சிருந்தாங்க. கலரிங் நல்லா கொடுத்துருந்தாங்க. மூன்று இதுவும் ஆறுதல் பரிசு. மூன்றாவது பரிசு ரெண்டு பேருக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டது. ஏன்னா ரெண்டு பேர் நல்லா, இதெல்லாம் ஆறுதல் பரிசு சாரம். நேரடியாக வந்து கலந்து கொண்டாங்க. இதுவும் ஆறுதல் பரிசு தான். ஆறுதல் பரிசு பத்து பேருக்கு கொடுத்தோம். இது இரண்டாவது பரிசு சாரம். பாபா வரைஞ்சி அழகாக வரைஞ்சிருந்தாங்க. ரெண்டாவது பரிசு பெற்றது. இதுவும் ஆறுதல் பரிசு பெற்ற கோலங்கள். இதுவும் ஆறுதல் பரிசு பெற்ற கோலங்கள். இவங்க இந்த கோலமும் ஆறுதல் பரிசு பெற்ற கோலம். இது மூன்றாவது பரிசு பெற்ற கோலம். ரெண்டு பேரும் சொன்னால இது மூன்றாவது பரிசு பெற்ற கோலங்கள். மொத்தம் ஆறுதல் பரிசு ஒரு பத்து. முதல், ரெண்டாவது பரிசு, மூன்றாவது இரண்டு பேருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.